கண்களை மூட இமையுண்டு, நாக்கை மூட இதழ்கள் உண்டு, காதுகளை மூட எதுவும் இல்லை. இரு காதுக்கு எதுவும் மூடி இருக்காது. அதுதான் காதின் சிறப்பு. விலங்குகளுக்கு எப்படி புலன்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்றால், நாய்க்கு மோப்ப சக்தி அதிகம். மனிதர்களைப் போல 44 மடங்கு மோப்ப சக்தி அதிகம். ஆனால் அதற்கு பார்வை குறைவு. வனத்திலே ஒரு புலி வேட்டையாட வருகிறது என்றால் மரத்திலே இருக்கிற குரங்கு முதலில் பார்த்துவிடும். அது கத்தி எச்சரிக்கை செய்யும். உடனே மான்கள் விழிப்படைந்து விடும். அந்த மான்களின் காதுகள் எந்த திசையில் ஓசை வருகிறது என்றே பார்க்கும். கேட்கிற திறன் நம்மை விட யானைக்கு அதிகம். அதனால் இன்ஃப்ரா சவுண்ட் என்பதை கேட்கிற சக்தி யானைக்கு இருக்கிறது. நாம் கேட்க முடியாத ஓசைகளை அது கேட்பதால் தரையிலேயே சத்தத்தை எழுப்பி மற்ற யானைகளை அது எச்சரிக்கை செய்ய முடியும். வவ்வால்கள் இரவிலே பறக்கின்றன, சுவரிலே மோதாமல் பறக்கின்றன. காரணம், அல்ட்ராசானிக் அதிர்வலைகளை எழுப்பி சுவர் இருப்பதை அவை கண்டுபிடித்துக் கொள்கின்றன. மனிதனுடைய மகத்துவமே அவனுக்கு மோந்து பார்க்கும் தன்மையும், விழிகளால் பார்க்கிற தன்மையும், காதுகளால் கேட்கிற தன்மையும் சம அளவிலே இருப்பதுதான். அதுதான் மனிதனுடைய சிறப்பு. நம்முடைய உறுப்பிலேயே சிறப்பு வாய்ந்தது காது. ஏனென்றால் இந்த காதுகள் இரண்டு பேருக்கு ஒரே மாதிரி இருப்பதில்லை. தொடக்கத்திலே கைரேகைக்கு பதிலாக காது ரேகை வைக்கலாமா என்று கூட யோசித்தார்கள். நாம் சின்ன வயதிலேயே குத்துவது காதுகளைத்தான். அது மட்டுமல்ல, யாராவது ஏமாந்தாலும் நாம் குத்துவது அவர்கள் காதுகளைத்தான். இப்படி காதுகளுக்கு எண்ணற்ற சிறப்பு இருப்பதனாலும் பெரும்பான்மையானவற்றை நாம் கேட்டுத்தான் அறிந்து கொள்கின்றோம். உண்பது எப்படி என்று புத்தகம் படித்தா கற்றுக்கொண்டோம். குளிப்பது எப்படி என்று யாராவது வகுப்பு எடுத்தார்களா? பற்களை துலக்குவது எப்படி என்று யாராவது பாடம் போதித்தார்களா? எப்படி உறங்க வேண்டும் என்று யாராவது ஏடுகளிலே சொல்லி தந்தார்களா? இவற்றையெல்லாம் நாம் காதுகளிலே கேட்டு கேட்டுத்தான் அறிந்து கொண்டோம். நல்லவற்றை கேட்க வேண்டும் என்பதனால்தான் திருவள்ளுவர் எனைத்தானும் நல்லவை கேட்க என்று குறிப்பிட்டார்.
அதனால் கற்றிலனாயினும் கேட்க, படிக்காமல் இருந்தால் கூட கேள்வியின் மூலம் ஒருவர் அறிவு பெற முடியும் என்பதை அவர் தெளிவுபடுத்தினார். சொல்லரங்கத்திலே ஒருவர் பேசுகிற போது அவர் தன்னுடைய வாழ்க்கையில் 40 ஆண்டுகளாக சேகரித்த அறிவை நீங்கள் 40 நிமிடங்களில் உறிஞ்சிக் கொள்கிறீர்கள். 5 நிமிடங்களில் அவர் படித்த மிகப்பெரிய புத்தகத்தை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிடுகிறார். அவர் சொல்வதிலிருந்து எந்தெந்த புத்தகங்களை வாங்க வேண்டும் என்று நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள். அவர் பேசுகிற போது அது உங்கள் வாழ்க்கைக்கே ஒரு திசை காட்டியாக இருக்கலாம். ஒரே ஒரு சிந்தனை ஒரு பேச்சிலே கிடைத்து அதை நீங்கள் இல்லத்திற்கு எடுத்து சென்றால் கூட அது மகத்துவம் வாய்ந்ததுதான். உதாரணமாக நான் சிறுவயதில் சித்பவானந்தா என்பவர் எங்கள் பள்ளியில் விவேகானந்தர் எவ்வளவு விழிப்புணர்வு பெற்றவர் என்பதற்கு ஒரு சின்ன கதையை சொன்னார். அந்த சிறுகதை என்னுடைய இதயத்தில் இன்னமும் இடம்பெற்றிருக்கிறது. அதை கேட்ட பிறகு நான் என்னுடைய கவனத்தை எப்படி குவிப்பது என்பதை கற்றுக்கொண்டேன். எவ்வளவு பெரிய சந்தையிலும் ஒரு புத்தகத்தை சந்தடி இல்லாமல் படித்து விடுகிற தன்மையை நான் பெற்றது அந்த சிறுகதையால் தான். அதனால் நீங்கள் சொல்லரங்கத்திலே அவர்கள் கூறுகிற கருத்துகள் உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்னதான் காணொளியில் கேட்டாலும் நேராக கேட்பதை போன்ற இனிமை அது இருக்காது. எப்படி பசுவின் படியிலே இருக்கிற பால் பாத்திரத்திற்கு வந்தாலே நீர்த்து போய்விடுகிறதோ, அதை போல நேரடியாக கேட்கிற போது இருக்கிற அந்த தாக்கம் அதை காணொலியில் கேட்கிற போது ஏற்படுவது இல்லை. இந்த உலகத்தில் அற்புதமான பேச்சாளர்கள் எல்லாம் இருந்தார்கள். அவர்கள் பேசிய உரைகளால் மானுடம் செழுமை பெற்றது. அவர்கள் போதிக்கவில்லை, பேசினார்கள், பரப்புரை செய்தார்கள், போகிற இடங்களிலெல்லாம் தங்கள் சிந்தனைகளை விதைத்தார்கள். புத்தர் மிகப்பெரிய சங்கத்தில் பேசுவார், எல்லா நேரமும் பேசிக்கொண்டே இருந்தார். அவர் எதையும் எழுதி வைக்க விரும்பவில்லை. எழுதினால் அதையே கும்பிட ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் அவர் பேசிக்கொண்டே இருந்தார். போகிற இடங்களிலெல்லாம் தர்க்கங்கள் நிகழ்த்தினார், மனங்களை வென்றார், மாற்றங்களை ஏற்படுத்தினார். புத்தருடைய உரையை கேட்டு மாறியவர்கள் ஏராளம். சாக்ரடீஸ் இளைஞர்கள் முன்னால் தோன்றுவார், சில கேள்விகளை வைப்பார், பதில்களை வரவழைப்பார். கேள்விகள் கேட்டு கேட்டு சிந்திக்க வைத்து ஏத்தன்ஸ் நகரத்து இளைஞர்களை அவர் மாற்றம் கொள்ள செய்தார்.
டெமஸ்தனிஸ் அவன் அவையிலே ஏறி நின்றால் அவனை வெல்வதற்கு ஆள் இல்லை. ஆரம்பத்திலே திக்குவாயாக திகழ்ந்தவன் கூழாங்கற்களை வாயிலே அடைத்து சரளமாக பேசக் கற்று காற்றின் அலைகளை விட இன்னும் ஓங்கி உச்சரிக்க கற்றுக்கொண்டு மலைகளில் ஏறி மூச்சு தாக்கு பிடிக்கின்ற அளவிற்கு பேசும் நீளமான வாக்கியங்களை பேச முயன்று அதற்கு பிறகு எந்த மேடையில் அவன் தோன்றினாலும் அவனை வெல்வதற்கு ஆள் இல்லை என்கின்ற அபார ஆற்றல் கொண்டவனாக அலெக்சாண்டருடைய படையெடுப்பை கூட எதிர்த்து பேசினான். சிசரோ மிகப்பெரிய வழக்கறிஞர். சிசரோ பேசினால் எதிராளியின் கைகள் நடுங்கும் என்ற அளவிற்கு வழக்கு மன்றத்தில் வாதிடுகின்ற வல்லமை பெற்றவனாக அவன் திகழ்ந்தான். இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கம் இன்றும் மகத்தானதாக கருதப்படுகிறது. நபிகள் நாயகம் மற்றவர்களோடு உரையாடுகிற போது சொன்ன சொற்கள் இன்றும் மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மகாத்மா காந்தி இந்தியா முழுவதும் சென்று சுதந்திர வேள்வியை எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற அந்த உணர்வை, நாட்டுப்பற்றை ஊட்டினார். சர்ச்சில் போர்க்காலங்களில் ஆற்றிய உரைகள்தான் சிப்பாய்களை சிலிர்த்து எழச் செய்தது. லிங்கன் சாதாரணமாக பேசினாலும் மகத்துவம் வாய்ந்த பேச்சுக்களை எல்லாம் பேசினார். காமராஜர் எளிமையாக பேசுவார், ஆனால் அந்த உரை மக்களின் இதயங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். கொட்டுகிற அருவியைப் போல, ஓடுகின்ற ஆற்றைப் போல, எழும்புகிற புயலைப் போல பேசுகின்ற ஆற்றல் கொண்டவராக திகழ்ந்தவர் பொது உடைமைவாதி ஜீவா. அவர் பேசுகிற போது கற்களை எல்லாம் மலையருவி உருட்டுவதைப் போன்ற ஓசை வரும். அவருக்கு எந்த மேடையும் ஏற்றதாக இருக்காது. நடந்து கொண்டே பேசுவார். உடல் மொழியில் அவர் காட்டுகின்ற சைகைகளை பார்த்து சொல் பேச்சு மொழியின் இலக்கணங்களை எல்லாம் காலில் போட்டு மிதித்தவர் என்று சுந்தர ராமசாமி குறிப்பிடுகிறார். அதை போல ஆற்றொழுக்காக பேசி மூலை முடுக்குகளில் இருக்கிற இளைஞர்களினுடைய உள்ளத்திலெல்லாம் பற்றையும் மொழிப்பற்றையும் ஏற்படுத்திய மாபெரும் மனிதராக திகழ்ந்தவர் பேரறிஞர் அண்ணா. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களிடையே பேசி அவர்களுடைய உரிமை குரலாக, அவருடைய ஏக்கப் பெருமேச்சாக திகழ்ந்து அவர்களிடம் தன்மானத்தையும் சுயமரியாதையும் போராட வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் ஏற்படுத்தியவர். இப்படி மகத்தான மனிதர்களெல்லாம் நம்முடைய நாட்டில் பேச்சினால் பல மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள். எப்படி பேச வேண்டும் என்பதையும் திருவள்ளுவர் தெரிவிக்கின்றார். அவர் கூறினார், சொலல் வல்லன் சோர்விலன் அவனை இகழ்வெல்லல் யார்க்கும் அரிது. எவன் ஒருவன் சொல் வன்மையில் திகழ்ந்திருக்கிறானோ, எவன் ஒருவன் வாதங்களை வெல்லுவதற்கு தயாராக இருக்கிறானோ, எதிராளிகள் வந்து பேசுவதற்கு தயங்குகின்ற அளவிற்கு அறிவும் ஞானமும் பெற்று விளங்குகிறானோ அவனை யாராலும் வெல்ல முடியாது என்று திருவள்ளுவர் தெரிவித்தார். அவர்தான் சொன்னார், கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் கேளாதவர்கள் கூட. முக்கியமாக நாம் கருத வேண்டியது என்னவென்றால், விரும்பாதவர்கள் கூட ஒரு 5 நிமிடம் கேட்டால் அங்கேயே இருந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்துவதுதான் தலை சிறந்த உரையாக இருக்க முடியும் என்று சொன்னார். எனவே புத்தகத்தையும் பேச்சையும் பிரிக்க முடியாது. புத்தகத்திலிருந்து உருவானது பேச்சு, பேச்சிலிருந்து உருவானது புத்தகம். சொல்லரங்குகள் எப்போதும் தேவை. ஒரு பேச்சு எதை செய்யும்? ஒரு பேச்சு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். தூங்கி கிடக்கின்ற மனிதர்களை தட்டி எழுப்பும் பாரதியின் கவிதைகள், வஉசியின் உரைகள், சுப்பிரமணிய சிவத்தினுடைய உரைகள் தூங்கி கிடந்தவர்களை தட்டி எழுப்பின. எனவே ஒரு பேச்சு விழிப்புணர்வை ஏற்படுத்தும், அது நம்பகத்தன்மையை ஏற்படுத்தும், சமூக உணர்வை ஏற்படுத்தும். நாம் தனி மனிதனாக இருப்பது அல்ல, இந்த சமூகத்தில் எந்த ஏழை கண்ணீர் வடித்தாலும் அதை துடைப்பதற்கு நம் கரங்கள் நீள வேண்டும் என்கின்ற உணர்வை ஒரு பேச்சு ஏற்படுத்தும். அது கட்டுப்பாட்டை உண்டாக்கும். பசித்தாலும் பரவாயில்லை, கொள்கைக்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை, சுய கட்டுப்பாட்டை ஒரு பேச்சினால் ஏற்படுத்த முடியும். யாராவது ஒருவர் நம் அருகே காயம்பட்டால் ஓடிச் சென்று களிம்பு தடவ வேண்டும் என்கின்ற பரிவை அது ஏற்படுத்தும். நாம் விடுதலை பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்தும். நாம் நல்லவர்களுடைய உரையை கேட்டால் நற்பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை அது ஏற்படுத்தும். மூட நம்பிக்கைகளை எல்லாம் தகர்த்து எறிவதற்கு ஒரு சொற்பொழிவால் பலன் கிடைக்கும். அது நம்மை ஒன்றுபடச் செய்வதாக இருக்கும். இந்தியா என்பது ஒன்றுபடுவதற்கு எண்ணற்ற தலைவர்கள் பயணித்து பயணித்து நாட்டு மக்களுடைய இதயத்திலே மூட்டிய சுதந்திர தீதான் மிகப்பெரிய காரணமாக இருந்தது என்பதை நாம் அறிவோம். எனவே ஓர் உரை மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். உலகத்திலே பேச்சு என்ன செய்தது? அது தூண்டியது, உற்சாகப்படுத்தியது, ஊக்கப்படுத்தியது, செயல்பட வைத்தது, சோம்பி இருப்பவர்களை எழ வைத்தது, கிளர்ச்சி செய்ய வைத்தது, நாட்டுப்பற்றை ஊட்டியது, அவர்கள் முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்தியது, அவருடைய உள்ளத்தில் அடங்காத தாக்கத்தை ஏற்படுத்தியது. இவற்றையெல்லாம் உரைகள் செய்தன. உலகத்திலே சிறந்த உரைகள் பல இருக்கின்றன. ஆபிரகாம் லிங்கன் 170 சொச்சம் சொற்கள் மட்டுமே கொண்டு பேசிய கெட்டிஸ்பர்க் உரை இன்றும் சிறந்த உரையாக கருதப்படுகிறது. அந்த உரை இல்லாத உலக சொற்பொழிவுகள் பற்றிய புத்தகமே கிடையாது. அதை அவர் ஆற்றிய போது அது தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் நாளடைவில் அது மகத்தான உரையாக கருதப்படுகிறது. மகாத்மா காந்தி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது ஆற்றிய உரை தலை சிறந்த உரையாக கருதப்படுகிறது. இந்தியா விடுதலை பெற்ற அந்த நள்ளிரவில் 3 பேர் உரையாற்றினார்கள். பண்டித ஜவஹர்லால் நேரு, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், சௌத்ரி காலிஸ் குவிஸ்மான் என்கின்ற 3 பேர் ஆற்றினார்கள். பண்டித ஜவஹர்லால் நேருடைய உரைதான் வரலாற்றிலே நிலைத்து நிற்பதாக இருந்தது. சர்ச்சில் ஆற்றிய போர் உரைகள் சிறந்த உரைகளாக கருதப்படுகின்றன. You we can, yes we can என்று ஒபாமா ஆற்றிய உரை மகத்தான உரையாக கருதப்படுகிறது. நெல்சன் மண்டேலா ஆற்றினாரே, தன்னுடைய நாட்டின் தொடக்கத்தில் ஆற்றிய அந்த உரை சிறந்ததாக கருதப்படுகிறது. எனக்கும் ஒரு கனவு இருக்கிறது என்று மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் ஆற்றினாரே, அந்த உரை இன்றும் தலை சிறந்த உரையாக கருதப்படுகிறது. இப்படி மகத்தான உரைகள். சவேதார் குலத்தை பற்றி அம்பேத்கர் ஆற்றிய உரை மாபெரும் உரையாக கருதப்படுகிறது. இந்த உரைகளையெல்லாம் வாசிக்கின்ற போதுதான் வாசிப்பு எவ்வளவு நேசிப்புக்குரியது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். புத்தக திருவிழாக்களை ஏன் நடத்த வேண்டும்? சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கூறினார்கள், மாவட்டந்தோறும் நாங்கள் புத்தக விழாக்களை நடத்துவதற்கான அரசாணையை அரசு பிறப்பித்தது என்று. ஏன் புத்தக திருவிழாவை நாம் நடத்த வேண்டும்? படிக்கின்ற பண்பாட்டை புத்தக திருவிழாக்கள் ஏற்படுத்தும். இங்கே திரு சிசுபாலன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். அவர் இந்த புத்தக திருவிழாக்கள் நடப்பதற்கு முன்னால் மிகுந்த பிரயாசை கொண்டு மக்களை திரட்டி புத்தக திருவிழாக்கள் நடத்தினார் என்று இங்கே எனக்கு கூறப்பட்டது. புத்தக விழாக்களை நடத்துவது படிக்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்துவதற்காக. பல்வேறு விதமான புத்தகங்கள் ஒரே இடத்தில் கிடைப்பது என்பது புத்தக திருவிழாவில் தான் சாத்தியம். இந்த புத்தகங்கள் உலகம் சார்ந்த அத்தனை எழுத்தாளர்களையும் உங்கள் கண் முன்னாலே கொண்டு வந்து விரிக்கிறது. இங்கே நீங்கள் படைப்பாளிகளை சந்திப்பீர்கள். படைப்பாளிகளும் படிப்பாளர்களும் பதிப்பாளர்களும் சந்திக்கின்ற இடமாக இருக்கிறது புத்தக திருவிழா. ஒரு படைப்பாளி தன்னுடைய எந்த புத்தகம் விரும்பப்படுகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு புத்தக திருவிழா உதவுகிறது. ஒரு பதிப்பாளர் யாருடைய புத்தகங்களை மக்கள் நேசிக்கிறார்கள், எந்த வயதினர் எந்த புத்தகத்தை விரும்புகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள உதவுகிறது. உள்ளூர்காரர்கள் தங்களுடைய புத்தகங்களை வெளியிடுவதற்கு இது உதவுகிறது. அப்படித்தான் மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் ஒரு புத்தகத்தை இந்த மேடையிலே வெளியிட்டிருக்கின்றார். அதை போலவே உள்ளூர் எழுத்தாளர்கள் தங்களுடைய புத்தகங்களை கடைபிடிப்பதற்கும் இது உதவுகிறது. எனவே புத்தக திருவிழா என்பது ஒரு மகத்தான நிகழ்வு. இந்த புத்தக திருவிழாவில் தொடக்கத்திலேயே நிறைய வியாபாரம் ஆகும் என்று பதிப்பாளர்கள் எதிர்பார்க்கக்கூடாது. எப்போதுமே படிப்படியாகத்தான் எதுவும் நடக்கும். காவிரி தொடங்குகிற இடத்தில் கூட அது சன்னமாகத்தான் தொடங்குகிறது. ஆடு தாண்டும் காவிரியாக தொடங்குகிற அந்த நதிதான் பிறகு அகண்ட காவிரியாகிறது. அதுதான் உகிநீர் கல்லில் வந்து விழுகிறது. அதுதான் தலைநீர் காவிரியாக இருக்கிறது. எனவே இந்த புத்தக திருவிழாவை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாணவர்கள் வந்து பார்க்க வேண்டும்.
பொருட்காட்சியை பார்ப்பதைப் போல புத்தக கண்காட்சியும் பார்க்க வேண்டும் என்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். ஆசிரியர்கள் வாசிப்பதன் நோக்கத்தை எடுத்துச் சொல்லுங்கள். நான் ஓய்வு பெறுகிற அன்று காலையில் எழுதிய கடிதமே பள்ளிக்கல்வி இயக்குநருக்கு ஒவ்வொரு பள்ளியிலும் வாசகர் மன்றத்தை தொடங்குங்கள் என்கின்ற கடிதம்தான். வாசிக்கத் தொடங்கினால் புத்தகங்களை எல்லோரும் வாங்கத் தொடங்குவார்கள். எப்போது அவர்கள் அறிவை தேடி போகிறார்களோ அப்போது அவர்கள் வாழ்க்கையே ஒளிமயமாக ஆகும் என்பதை கூறி வையத் தலைமைகள் என்கின்ற தலைப்பில் பேசுவதற்கு விழைகிறேன். சீனத்து பன்றிவால் என்று ஒரு தலை அலங்காரம் உண்டு. தலையை முழுங்க சிரைத்துவிட்டு ஒரு சடை பின்னலாக ஆண்கள் தொங்கவிட்டு கொண்டிருப்பதுதான் இந்த சீனத்து பன்றிவால். இந்த சீனத்து பன்றிவாலை சீனையர்கள் ஏன் சிகை அலங்காரமாக கொண்டார்கள் என்பதற்கு ஒரு வரலாறு உண்டு. சீனர்கள் நாகரிகத்திலே மேம்பட்டவர்கள். ஆனால் மஞ்சூரியர்கள் படைபலத்திலே மேம்பட்டவர்கள். அவர்கள் பாய்ந்து வருகின்ற குதிரைகள், பலமான படை, வற்றாத வைராகியம், செறிவான ஆயுதங்கள் ஆகியவற்றை தங்கள் கைகளில் வைத்திருந்தார்கள். நாகரிகம் அடைந்த சமுதாயம் எப்போதுமே அறிவில்தான் மும்முரம் காட்டும். படைபலம் கொண்ட மஞ்சூரியர்கள் சீனர்களை ஆக்கிரமித்தார்கள். 17ஆம் நூற்றாண்டில் சீனா அடிமைப்பட்டது. அடிமைப்பட்டவுடன் அவர்கள் செய்த ஒரே காரியம், சீனர்களை வேறுபடுத்த அவர்கள் தலைமுடியை மடுங்கச் சிரைத்து பின்னால் ஒரு சடையைப் போல தொங்கவிடச் செய்தார்கள். ஆண்களுக்கு இந்த தலை அலங்காரம். சீனர்கள் கொதித்து எழுந்தார்கள். இதற்கு எதிராக கிளர்ச்சிகள் செய்தார்கள். இதற்கு எதிராக போராட்டங்கள் செய்தார்கள். சிகைக்கு எதிராக சிறை சென்றார்கள். அதனால் அவர்கள் பல சிரமங்கள் பட்டார்கள். ஆனால் எப்போதுமே புதிய செருப்பு பாதம் படப்பட பணிந்து விடுவதைப் போல நாளடைவில் அவர்கள் அந்த சிகை அலங்காரத்தை மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். பிறகு எது அடிமைத்தனமாக கருதப்பட்டுவதோ அதுவே அலங்காரமானது. அதையே அவர்கள் தங்களுடைய அடையாளமாக கருதினார்கள். அதற்கு பிறகு சான் பிரான்சிஸ்கோவிலே இருந்த சீனர்களை இந்த தலைமுடி நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கூறிய போது அதற்கு எதிராக கிளர்ச்சி செய்தார்கள். 1911ஆம் நூற்றாண்டு தான் அவர்கள் மஞ்சூரியர்களுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டார்கள். சீனம் மிகுந்த அறிவு பெற்ற நாடுதான். அவர்கள்தான் காகிதத்தை கண்டுபிடித்தார்கள். அவர்கள்தான் மசியை கண்டுபிடித்தார்கள். குதிரை அங்கவடியை கண்டுபிடித்தவர்கள் அவர்கள்தான். திசை காட்டியை கண்டுபிடித்தவர்கள் அவர்கள்தான். வெடிமருந்தை கண்டுபிடித்தவர்களும் அவர்கள்தான். ஆனால் ஏன் தோல்வி அடைந்தார்கள்?
ஏன் தோல்வி அடைந்தார்கள்? தூங்கி கிடக்கவா துப்பாக்கிகள், பெருமை பேசி தேடியவா பீரங்கிகள், உரையிலே உறங்கவா வாள்கள், கரையிலே நிற்கவா கப்பல்கள், விளையாடி மகிழவா வில்கள், அழகு பொருட்களா அம்புகள், விண்ணிலே பறக்கவா விமானங்கள். அதனால் அவர்கள் தோல்வியுற்றார்கள். நாம் வரலாற்றை புரட்டி பார்த்தால் தலைமை இருக்கின்ற நாடுகள் தகதகவென மின்னு வருவதை பார்க்கிறோம். அவர்கள் தலையெடுத்து வருவதை பார்க்கிறோம். நட்டத்தில் இயங்குகிற கடைகள் திடீரென லாபத்தில் செல்கின்றன. மூடப்படுகின்ற வர்த்தகங்கள் முகிழ்த்து எழுகின்றன. இருண்டு கிடக்கின்ற இல்லங்கள் ஒளிபெற்று திகழ்கின்றன. வறுமை வாழ்த்திய மாநிலங்கள் வளமாக மாறுகின்றன. காரணம், அதற்கு தலைவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். அந்த நாட்டிலே, அந்த இடங்களிலே, அந்த நிறுவனங்களிலே எண்ணெய் நிரம்பி இருக்கின்ற அந்த தீபங்களுக்கு அவர்கள் தீக்குச்சி ஆகிறார்கள். மலர்ந்திருக்கின்ற ஒரு பூங்காக்களில் அந்த மலர்களுக்கு அவர்கள் வண்ணத்து பூச்சியாக மாறி மகரந்த சேர்க்கை மனங்களிலே செய்கிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அதனால் அந்த நாடும் அந்த நிறுவனமும் மேம்பட்டு செல்கிறது.